காவேரி சீக்கிரமே விஜய் கிட்ட நான் கன்சீவாக இருக்கிறேன் அப்படின்ற விஷயத்த சொல்லணும் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் நம்ம வீடியோ கலெக்ட் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு எபிசோட்ல ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா குமரன் கங்காவை விழுந்து விழுந்து பார்த்துக்கிட்டு இருக்காரு. கங்கா இதை சாப்பிடு அதை சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு ஆப்பிளை கட் பண்ணி ஊட்டிக்கிட்டு இருக்காரு. இதெல்லாம் பார்த்தா காவேரி மனசு ரொம்ப ஏங்குது. என்னடா அது நமக்கு இப்படி ஒரு யாரும் ஊட்டி விட மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு, உண்மையை சொன்னாதானே திரும்பி உங்க கன்சீவாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாமல் இப்படி ஒரு விஷயத்தை எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தா யார் ஊட்டி விடுவா? யாருமே ஊட்டி விட மாட்டாங்க. அதை பார்த்து கடைசி வரை ஏங்க வேண்டிதான், வேற என்ன பண்ண முடியும்? இப்போ அதையே பார்த்துக்கிட்டு இருக்கும். அதுக்கப்புறம் சாரதா வர்றாங்க. சாரதா வந்து இந்தாடி பாசி பயிர் கஞ்சி அப்படின்ற மாதிரி சொல்லி கங்காவை குடிக்க சொல்றாங்க. கங்கா சண்டை போடுறாங்க. ஏமா என்னமா நினைச்சுக்கிட்டு இருக்க, இது வயிறு நினைச்சியா இல்ல வேற எதுவும் நினைச்சியா? காலையில தான் இடியாப்பம் கொடுத்த, சாப்பிட்டு இன்னும் கொஞ்ச நேரம் கூட ஆகல, அதுக்குள்ள இதை வந்து கொடுக்குற அப்படின்ற மாதிரி அவங்க சொல்ல, இங்க பாரு நீ ரெண்டு உயிரா இருக்கிற, ஸோ அந்த குழந்தைக்கு சாப்பாடு வேணும், உனக்கு சாப்பாடு வேணும், இதெல்லாம் சாப்பிட்டா தான் கொஞ்சம் ஆரோக்கியமா இருக்க முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்க அட்வைஸ் பண்றாங்க. அப்போ கங்கா இருந்துகிட்டு காவேரிக்கு நீ பாசி பயிர் கஞ்சி கொடு அப்படின்ற மாதிரி சொல்ல, அவளுக்கு என்ன அவ நல்லா தானே இருக்கா, போய் எடுத்து குடிப்பா அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லிடுறாங்க. எனக்கு வந்து நீ எடுத்துட்டு வந்து கொடுத்த, அவளுக்கு மட்டும் ஏன் கொடுக்க மாட்டேங்கிற அப்படின்ற மாதிரி சொல்லி கங்கா ஆர்கியூமெண்ட் பண்றாங்க. அதுக்கப்புறம் குமரன் என்ன பண்றாரு அப்படின்னா, காவேரி அந்த டேப்லெட் எடுத்து கொடு அப்படின்னு சொல்லிட்டு செல்ஃப்ல இருக்கிற டேப்லெட்டை நம்ம கங்காவுக்காக எடுத்து தர சொல்றாரு. அப்போ அந்த ஸ்லிப்பை பாக்குறாங்க காவேரி. அப்போ நம்ம குழந்தைக்கும் இதெல்லாம் கொடுக்கணும் போலயே, கொடுத்தாதான் குழந்தை ஆரோக்கியமா வளரும், சரி நம்ம உடனே போய் இந்த மெடிசன்லாம் வாங்கி நம்ம குழந்தைக்கு கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி முடிவெடுத்துறாங்க. இங்க நடக்கிற ஒவ்வொரு விஷயங்களா பார்க்க பார்க்க அவங்களுக்கு கொஞ்சம் வேதனையாக தான் இருக்குது. ஆனாலும் அவங்க அந்த விஷயத்த வெளியே யார்கிட்டையும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. அண்ட் அவங்க அம்மாவே கிட்டத்தட்ட ஓப்பனாகவே சொல்லிட்டாங்க, உனக்கு அந்த பையன் கூட வாழணும் அப்படின்னா நீ போய் வாழு அப்படின்ற மாதிரி கூட சொல்லிட்டாங்க. ஆனால் இருந்தாலும் காவேரி வெண்ணிலாவுக்காக சில விஷயங்களை பிரேக் போட்டிருக்காங்க. பார்க்கலாம் இந்த பிரச்சனை எங்கே கொண்டு போய் முடிய போகுது அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் அடுத்த கட்டில் பார்த்தீங்கன்னா காவேரி நடந்து போய்கிட்டு இருக்காங்க. மெடிசன் வாங்கணும் அப்படின்னு முடிவெடுத்துட்டாங்க. நம்ம குழந்தைக்கும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மெடிசன் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அந்த ஸ்லிப் எடுத்துட்டு அவங்க கிளம்பிட்டாங்க. அண்ட் விஜய் அப்போ தான் வீட்டுக்கு வர்றாரு. வீட்டுக்கு வந்து ஏன்னா அவருக்கு என்ன நினச்சி வந்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னா, என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறாரு, காவேரி கன்சீவாக இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி அவங்க மைண்ட் செட் ஓட ஆரம்பிச்சிருச்சு. பட் அது உண்மையாக இருந்தாலும் மாமி சொன்னதை வச்சுக்கிட்டு தான் அவர் இங்கே வந்திருக்காரு. பட் யார் கன்சீவாக இருக்காரு என்ன ஏது அப்படின்றது எதுவுமே தெரியல. அப்போது வாசலில் அடுத்த கொஞ்ச நேரத்தில் குமரனோட அம்மா வந்து நிற்கிறாங்க. அவங்க வந்து அங்கே ஹவுஸ் ஓனர் இருக்காங்களே, மாமியை பார்த்து பேசுகிறாங்க. என்னம்மா எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, இங்கே பாருங்க நீங்கள் இங்கிட்டு போயிருக்கீங்க, இங்கிட்டு உங்கள் மருமக கன்சீவ் ஆயிட்டா, உங்களுக்கு சந்தோஷம் தானே அப்படின்ற மாதிரி கேட்க, இல்லையா பின்ன இதுக்காக தான் நான் இவ்வளோ நாள் காத்துக்கிட்டு இருந்தேன், போன தடவை வந்த கூட நான் எதிர்பார்த்துட்டு போனேன், பட் அதுக்குள்ளே என் மருமக மறுபடியும் என்னை வர வச்சுட்டா அப்படின்ற மாதிரி இவங்க பேசிக்கிட்டு இருக்க. அப்போ தான் நம்ம விஜய் வந்து நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு இருக்காரு. அப்போ விஜய்க்கு ஒரு விஷயம் தெளிவாக புரிஞ்சிருச்சு. என்ன அப்படின்னா காவேரி கன்சீவா இல்லை, கங்கா தான் கன்சீவாக இருக்கிறாங்க அப்படின்ற விஷயம் தெரிஞ்சிருச்சு. அவர் வெளியவே நிற்கவும் ஹவுஸ் ஓனர் பார்த்து, என்ன விஜய் அங்கேயே நிற்கிறேன் உள்ளவா அப்படின்ற மாதிரி கூப்பிட்றாங்க. என்ன மாமி என்ன பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, அது இருக்கட்டும்ப்பா ஒரு வாரம் ஆகும் அப்படின்னு சொன்னால் நீ உடனே வந்துட்ட, என்னாச்சு எதுவும் பிரச்சனையா அப்படின்ற மாதிரி இவங்க கேட்க, அதெல்லாம் இல்லை மாமி எந்த பிரச்சனையும் கிடையாது, ஸோ மறுபடியும் நான் போக வேண்டிய விஷயம் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நம்ம விஜய் பேசிக்கிட்டு இருக்காரு. அப்போ வாழ்த்துக்கள் சொல்றாரு குமரனுக்கு. குமரன் குழந்தை பிறக்க போதாமே சந்தோஷம் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அப்புறம் தான் காவேரி எங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது வெளியே போயிருக்கா அப்படின்ற மாதிரி தெரிய வருது. ஓகே காவேரியை பார்க்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்பிட்டாரு.
அண்ட் மெடிசன் வாங்கிட்டு காவேரி வந்துக்கிட்டு இருக்காங்க. டக்குன்னு இவர் போய் முன்னாடி நிற்கிறாரு. காவேரி அப்படின்னு சொல்லி நிற்கவும் அவங்களுக்கு வந்து கொஞ்சம் ஷாக் ஆயிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விஜய் என்ன இந்த பக்கம் அப்படின்ற மாதிரி சொல்ல, என்ன காவேரி எங்கே போயிட்டு வர, மெடிக்கலுக்கு போயிட்டு வர மாதிரி இருக்குது, என்ன மெடிசன்ஸ் எல்லாம் இருக்குது அப்படின்ற மாதிரி கையில் இருக்கிறத பிடுங்கி பார்த்துக்கிட்டு இருக்காரு. எங்க இது அக்காவுக்காக வாங்கிட்டு போகிறேன். ஓ கோதாவரிக்கா, சரி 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 சரி, அவங்க தான் கன்சீவாக இருக்காங்க போல அப்படின்ற மாதிரி சொல்லி அடுத்த நடந்த விஷயத்த சொல்கிறாரு. இல்லை காவேரி உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா, மாமிட்ட நான் கால் பண்ணி பேசிக்கிட்டு இருந்தேன். அப்போ அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, உங்கள் வீட்டுக்கு ஒரு புதுசாக ஒரு குழந்தை வரது போகுது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அதை கேட்டு எனக்கு செம்ம ஷாக்கு. அதுவும் உன்னோட குழந்தையா இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நினச்சிட்டு என்ன பண்ணேன் அப்படின்னா, மதுரையிலேருந்து சென்னைக்கு நான் உடனே 6 மணி நேரத்தில் நான் வந்துட்டேன், அப்போ எவ்வளோ வேகமாக வந்திருப்பேன் பாரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அப்போ இவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் குற்ற உணர்வாக இருக்குது. ஓகே நம்ம தப்பு பண்ணுறோம் போல, விஜய் கிட்ட இப்போயாவது உண்மையை சொல்லலாமா அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. விஜய் வந்து அந்த எக்ஸ்பெக்டேஷனை சொல்கிறாரு. எனக்கு வந்து என்ன பண்ணுறதுனே தெரில காவேரி, அந்த மாதிரி ஒரு விஷயத்தை கேட்டவொடனே ஒருவேளை நீ தான் கன்சீவாக இருப்பையோ, நீ தப்பாக எடுத்துக்காத, பட் நீ தான் கன்சீவாக இருப்பையோ அப்படின்ற மாதிரி நினச்சி தான் நான் ஓடி வந்தேன் காவேரி, மற்றபடி எந்த ஒரு விஷயமும் கிடையாது. ஆனால் இங்கே வந்து பார்த்தவொடனே தான் தெரியுது கோதாவரி தான் கன்சீவாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் இருந்தாலும் பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு எல்லா விஷயத்தையும் பேசிக்கிட்டு இருக்காங்க. என்ன காவேரி உன்னை பார்த்தா என்னை ரொம்ப மிஸ் பண்ணியிருக்கிற மாதிரி தெரியுது, உன் முகத்திலே தெரியுது அப்படின்ற மாதிரி சொல்ல, நம்ம காவேரி இருந்துக்கிட்டு அதெல்லாம் இல்லை, நான் யாரையும் மிஸ் பண்ணலை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பட் நீ சொல்கிற, ஆனால் உன் முகம் அப்படி சொல்லலையே, உன் முகம் வேறு மாதிரி சொல்லுது, என்னை நீ மிஸ் பண்ணியோ அப்படின்ற மாதிரி கேட்குறாரு நம்ம விஜய். அதற்கு காவேரி இல்லை அப்படின்னு சொல்லி மழுப்புறாங்க. அண்ட் என்ன உன் முகத்தில் ஏதோ வித்தியாசமாக தெரியுது அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. அவங்க பெருசாக எதுவும் சொல்லிக்கிறல, தான் கன்சீவாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போதாங்க அவங்களுக்கு கிடச்சிருக்கிற ஒரு நல்ல வாய்ப்பு, யாருமே இல்லை, தனியாக தான் விஜயும் இருக்கார், அவங்களும் இருக்காங்க. ஸோ இப்போவாவது விஷயத்த சொன்னாங்க அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். ஆனால் இப்பயும் அவங்க மறைக்கிறது நிச்சயமாக நமக்கே ஒரு கட்டத்தில் கடுப்பாகுதுன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா இதை மறைக்கணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. சொன்னாதான் அவருக்கு தெரியும், அவர் புரிஞ்சுக்கிடுவார், அடுத்து என்னென்ன விஷயங்கள் பண்ணணுமோ அதை பண்ணுவார். பட் சொல்லாமல் இது என்ன தான் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லி தெரியல. ஆனால் ஒரு விஷயம், இவங்க சொல்லாமல் இருக்கிறதுனால கண்டிப்பாக இவங்களுக்கு தான் பிரச்சனை வரப்போகுது. அவங்க எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு தான் நினச்சிக்கிட்டு இருப்பாங்க போல இருக்குது. ஓகே நம்ம இப்போதைக்கு சொல்ல வேணாம் அப்படின்ற மாதிரி தான் நினச்சிக்கிட்டு இருக்காங்க போல இருக்குது. பார்ப்போம் இதுக்கப்புறமாவது சொல்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. சரி, இது ஒரு பக்கம் இப்படி போக, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா விஜய் வந்து அங்கே நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் சொல்கிறாரு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதுக்காக அவர் மதுரைக்கு போனார் அப்படின்ற விஷயத்தை எல்லாத்தையும் காவேரி கிட்ட சொல்கிறாரு. காவேரி இந்த மாதிரி எப்படியாவது வெண்ணிலா வந்து அவங்க சொந்தக்காரங்கிட்ட நம்ம ஒப்படைச்சிடணும் அப்படின்னு சொல்லி நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் நடக்கிற விஷயங்கள் எல்லாத்தையும் பார்க்கும்போது அது கொஞ்சம் கஷ்டமான வேலையாக தான் இருக்கும் போல இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அப்போது காவேரி கேட்குறாங்க, ஏங்க என்னாச்சு, என்ன சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, ஆமாம் நான் தேடி போயிருந்தேன், பட் அந்த மாதிரி எனக்கு பெருசாக எந்த ஒரு எவிடன்ஸும் கிடைக்கல, எந்த ஒரு பொறுப்பான பதிலும் யார்கிட்ட இருந்து எனக்கு வரல. ஸோ அதுவே எனக்கு பெரிய மன வருத்தம் தான். ஆனால் அவங்களோட ரிலேட்டிவ் யார், என்ன ஏது அப்படின்ற எந்த தகவலும் இப்போ வரைக்கும் எனக்கு பெருசாக எதுவும் கிடைக்கல அண்ட் இந்த விஷயம் கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்குது. அதே மாதிரி வெண்ணிலாவும் என்னை புரிஞ்சிக்க மாட்டேங்கிறா. எப்படியாவது ஒரு விஷயத்த சொல்லி அவளுக்கு நான் புரிய வச்சிடலாம் அப்படின்னு பார்க்குறேன். பட் வெண்ணிலாவும் அந்த விஷயத்தை புரிஞ்சுக்கிற நிலைமையிலே இல்லை. அவள் பிடிச்ச முயலுக்கு மூணு கால் அப்படின்ற மாதிரி அதே விஷயத்தை தான் சொல்லிக்கிட்டு இருக்கா. அண்ட் அவளோட சுச்சுவேஷன் எனக்கு புரியுது, அவளோட சுச்சுவேஷனுக்கு நானும் ஒரு காரணம் அப்படின்றத என்னால் புரிஞ்சிக்க முடியுது. பட் நான் மட்டும்தான் இந்த விஷயத்துக்கு காரணம் அப்படின்னு சொல்லிட முடியாது. நடந்த சுச்சுவேஷன் எல்லாமே அது வந்து இப்படி தான் நடந்திருக்குது அப்படின்ற மாதிரி பழைய விஷயங்கள் எல்லாத்தையும் பேச வெண்ணிலா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் சொல்கிறதெல்லாம் சரிதாங்க, எல்லாம் புரியுது, பட் இதை எப்படி சமாளிக்க போகிறீங்க அப்படின்ற மாதிரி கேட்க, அதான் வெண்ணிலா எனக்கும் தெரியல, பட் சமாளித்து தான் ஆகணும், ஏதோ ஒரு விஷயம் பண்ணி தான் ஆகணும்னு முடிவெடுத்தாச்சு. ஆனால் என்ன பண்ணுறது, எங்கேருந்து ஆரம்பிக்கிறது அப்படின்றது எனக்கு எதுவுமே தெரியல. இப்போ நான் ஆரம்பித்த இடத்துல தான் இருக்கிறேன், 0 அப்படின்ற ஒரு இடத்துல தான் இருக்கிறேன். சீக்கிரமே இந்த ஒரு விஷயத்தை நம்ம பண்ணி தான் ஆகணும். எப்படியாவது வெண்ணிலாவை நான் என்னோட இடத்துல போய் சேர்ப்பேன். ஆனால் இதுக்கு இடையில வெண்ணிலாவுக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது. ஏன்னா நம்ம ஒரு இடத்துல போய் சேர்த்துக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த இடம் அவங்களுக்கு வந்து சேஃபான இடமா இருக்கும் அப்படின்ற மாதிரி நான் பார்க்குறேன். வெண்ணிலா கிட்டே இதை பற்றி எப்போ பேசினாலும் எனக்கே எரிச்சலாக இருக்குது, எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்ற மாதிரி அவரோட மன வருத்தத்தை எல்லாத்தையும் காவேரி கிட்ட சொல்கிறாரு. காவேரி கிட்ட இருந்து பெருசாக எந்த சொல்யூஷனும் வரப்போகிறது கிடையாதுன்னு வைங்களேன். பட் என்ன இங்கே பிரச்சனை போய்கிட்டு இருக்குது அப்படின்றத கண்டிப்பாக காவேரிகிட்ட சொல்லி தான் ஆகணும். சொல்லாமல் இருந்தால் அவங்களுக்கும் தெரியாது. ஸோ அதனால காவேரி சரி அடுத்து என்ன தான் பண்ண போகிறீங்க அப்படின்ற மாதிரி கேட்க, அதான் காவேரி என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தான் நான் முழிச்சுக்கிட்டு இருக்கேன். எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் கூடிய சீக்கிரமே கண்டிப்பாக நான் வந்து வெண்ணிலாவை அவங்க ரிலேட்டிவ்கிட்ட ஒப்படைப்பேன். அந்த ஒப்படைக்கிற இடம் அவளுக்கு நிச்சயமாக பாதுகாப்பாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி தான் அவர் ஆசைப்படுறாரு. ஸோ இங்கே எனக்கு ரொம்பவே கில்ட்டியான ஃபீல் இருக்குது அப்படின்ற மாதிரி தான் அவர் ஷேர் பண்ணிக்கிறாரு. ஆமாங்க, கண்டிப்பாக நினச்சி வெண்ணிலாவை நினச்சி உங்களுக்கு கில்ட்டி ஃபீலாக தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி காவேரி கேட்க, எனக்கு வெண்ணிலாவை நினச்சி கில்ட்டி ஃபீலாக இல்லைங்க காவேரி, ஒன்றை நினச்சி தான் கில்ட்டி ஃபீலாக இருக்குது அப்படின்ற மாதிரி விஜய் சொல்கிறாரு. ஏங்க என்ன நினச்சி உங்களுக்கு என்ன கில்ட்டி ஃபீல் அப்படின்ற மாதிரி சொல்ல, ஆமாம் அவளோட வாழ்க்கையில் தெரிஞ்சோ தெரியாமல் நான் வந்துட்டு போயிருக்கேன், பட் நான் வந்து முழுசாக ஓவர் ஆகிட்டேன் அப்படின்றத அவளால் ஏற்றுக்க முடியல. ஆனால் இந்த விஷயந்தான் உண்மை, அவள் இப்போ என்ன நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்றத புரிஞ்சால் மட்டும்தான் இந்த பிரச்சனைக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். அவளுக்கு புரிய வைக்காத வரைக்கும் நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது காவேரி. பட் நான் எதிர்பார்த்த மாதிரி இல்லை, இந்த பிரச்சனை கொஞ்சம் டஃப்பான பிரச்சனை தான். ஸோ ஆனாலும் நான் எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் இந்த பிரச்சனைக்கு நான் ஒரு முடிவு கட்டுவேன் அப்படின்ற மாதிரி விஜய் ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்கிறாரு. ஸ்ட்ராங்காக சொல்லி என்ன பண்ண, அதுக்காக எந்த ஒரு ஸ்டெப்பும் விஜயால் எடுத்து வைக்க முடியல அப்படின்றப்ப கண்டிப்பாக அது கொஞ்சம் சிக்கல் தான். ஏன்னா விஜய் வந்து எடுத்து வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு, ஆனால் நடக்கிற விஷயங்கள் எல்லாமே அவருக்கு வந்து ஃபேவராக கிடையவே கிடையாது அப்படின்றதான் நிதர்சனமான உண்மை. ஏன் அப்படின்னா அவருக்கு ஏதாவது ஒரு நல்ல விஷயம் நடக்குது அப்படின்னா அவங்கள பற்றின தகவல் ஏதாவது கிடைக்கணும், அந்த மாதிரி எந்த ஒரு தகவலும் கிடைக்கல அப்படின்றது தான் இங்கே பிரச்சனை. ஏதாவது ஒரு சின்ன சின்ன தகவல் கிடைக்கிது, ஸோ அதை வச்சு அடுத்தடுத்து போகிறாங்க அப்படின்னா அது வேறு. ஸோ எந்த ஒரு இன்ஃபர்மேஷனுமே கிடைக்காம அதுக்கப்புறம் இனிமே தான் கண்டுபிடிக்கணும் அப்படின்னா அது சிக்கல் தானே. ஸோ கண்டிப்பாக இது விஜய் வந்து அவ்வளோ ஈஸியான விஷயம் கிடையாது அப்படின்றது நல்லா தெரியும். ஆனால் ஒரு விஷயம், விஜய் கண்டிப்பாக வெண்ணிலா கூட சேரணும் அப்படின்றதுல ரொம்ப தெளிவாக இருக்கார். நடக்கிற விஷயங்கள் எல்லாமே அவருக்கே போர் அடிக்குது. அண்ட் வெண்ணிலாவை எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் வந்து கரம் பிடிச்சிடணும் அப்படின்னு தான் நினைக்கிறாரு. ஆனால் என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காவேரி உண்மையை சொல்லாத வர அவரால் பெருசாக எந்த ஒரு விஷயமும் பண்ண முடியாது. இப்போதைக்கு சும்மா ஒரு பேருக்கு வேணால் தேடுறாரே தவிர காவேரி மட்டும் உண்மையை சொன்னாங்கன்னா அல்டிமேட்டாக இருக்கும். காவேரிக்கும் சொல்லணும் தோணுது, உண்மையை சொல்லிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு சில சமயம் யோசிக்கிறாங்க, ஆனாலும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஸோ யோசிக்கணும் அப்படின்னு முடிவெடுத்துட்டாலே அவங்க ஆட்டோமேட்டிக்காக உண்மையை போய் சொல்லிடலாம். விஜய் இந்த மாதிரி தான் விஜய் போய்கிட்டு இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிடலாம். பட் அவங்க ஏன் சொல்ல மாட்டேங்கிறாங்க அப்படின்றது இப்போ வரைக்கும் நமக்கு புரியலை. பார்க்கலாம். ஸோ இப்போ எப்போ தான் சொல்கிறாங்க, எப்போ தான் மனசு மாறி விஜய் கிட்ட சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி, ஏன்னா குழந்தையே பிறந்துடும் போல இருக்குது. இவங்க சொல்லாமல் இருக்கிறத பார்த்தா குழந்தை பிறந்ததுக்கப்புறம் தான் சொல்லுவாங்க போல இருக்குது, நான் கன்சீவாக இருக்கிறேன், கன்சீவாக இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பார்ப்போம். ஏன்னா விஜய்க்கு எவ்வளோ சீக்கிரம் தெரிய வருதோ அவ்வளோ சீக்கிரம் வந்து இவங்கள சேவ் பண்ணுவாங்க. ரெண்டு பேர்த்த வந்து இப்போ எப்படி வீட்டில் எல்லாரும் சொல்லி வேலை தான் சொல்கிறாங்க, கங்காவுக்கு பணிவிடை தான் பார்க்க சொல்கிறாங்க. ஸோ அதிலிருந்து மீண்டு வந்து இவங்களுக்கான தேவைகளை வந்து அவங்க நிறைவேற்றிக்கிறணும் அப்படின்னா நிச்சயமாக அது விஜய்கிட்ட உண்மையை சொன்னால் மட்டும்தான் அது நடக்கும். சொல்லாத வரை அது காவேரிக்கு மட்டும்தான் பிரச்சனை. அண்ட் இவங்க இப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா தூரத்தில் நம்ம காவேரியோட அம்மா வந்துட்டாங்க. அதை பார்த்த காவேரி ஐயோ அம்மா வர்றாங்க, ஓடுங்க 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 அப்படின்ற மாதிரி சொல்லி விஜயை கிளப்பி விட்டுட்டாங்க. கிளப்பி விட்டுட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அப்படியே எதுவுமே தெரியாத மாதிரி நடந்து போய்கிட்டு இருக்காங்க. அப்போது சாரதா கேட்குறாங்க, என்ன காவேரி எங்கே போயிட்டு வர அப்படின்ற மாதிரி கேட்க, இல்லைம்மா இந்த மாதிரி பக்கத்தில் ஒரு சூப்பர் மார்க்கெட் இருக்குல்லையா, அங்கே தான் போயிட்டு வரேன். நம்ம அப்பளப்போட பிராண்டை வந்து எப்படியாவது இன்னும் கொஞ்சம் இம்போர்ட் பண்ணணும், எக்ஸ்போர்ட் பண்ணணும். ஸோ அதனால் அவங்கக்கிட்ட போய் நான் கேட்டு வரேன், என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம், எங்கள் அப்பளத்தை வாங்கிக்கிறீங்களா அப்படின்னு கேட்டு வர்றேன் அப்படின்ற மாதிரி இவங்க சொல்ல, ஓகே அதெல்லாம் நல்ல விஷயந்தான், பட் இருந்தாலும் எனக்கு சில மன வருத்தங்கள்லாம் இருக்குது அப்படின்ற மாதிரி சாரதா சொல்கிறாங்க. அப்போ காவேரி கேட்குறாங்க, உங்களுக்கு என்னமா பிரச்சனை, உங்களுக்கு என்ன மன வருத்தம், நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி சொல்ல, ஆமாம் எவ்வளோ நாளைக்கு தான் இவங்களோட உழைப்பில் நம்ம இருக்க முடியும், அதாவது யார் சொல்கிறாங்க அப்படின்னா நம்ம குமரனோட உழைப்பில் தான் நம்ம இருக்க முடியும். ஸோ நமக்கும் கொஞ்சம் மனசு கஷ்டமாக தான் இருக்குது. ஏன் அப்படின்னா எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் கண்டிப்பாக இவங்ககிட்டேருந்து நம்ம வெளியே வரணும். அவங்களுக்கு குழந்தை வரப்போகுது, அவங்களுக்குன்னு தேவைகள் அதிகமாக இருக்கும், நம்ம இவ்வளோ நாள் அவங்கக்கிட்ட ஒட்டிக்கிட்டே இருக்கோம். ஸோ இது எல்லாத்துக்கும் நமக்கு ஒரு விடிவு வரணும் அப்படின்னா நம்மளோட அப்பளப்போட பிராண்டை இன்னும் கொஞ்சம் பெருசாக்கணும், இன்னும் கொஞ்சம் நல்ல நிலைமைக்கு கொண்டு போனால் மட்டும்தான் இது பாசிபிள், இது நடக்கும் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்ல, அப்போ காவேரி இருந்துக்கிட்டு கவலை விடுமா, கண்டிப்பாக என்னால் என்ன விஷயங்கள்லாம் பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணுவேன், உனக்கு எதுக்கு கில்ட்டி ஃபீல், ஏன் நான் உன்னை பார்த்துக்க மாட்டேனா அப்படின்ற மாதிரி அவங்க சொல்ல, ஆமாடி நீ பார்த்துக்கிருவ, ஆனால் உன் வாழ்க்கையே இங்கே கேள்விக்குறியாக இருக்குதே, அதை என்ன பண்ணனே எனக்கு தெரியாமல் நான் கன்ஃபியூஷனில் இருக்கிறேன். இங்கே பார், நான் இப்பயும் சொல்கிறேன், அந்த பையன் உனக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீ தாராளமாக அந்த பையன் கூட இரு, அந்த பையன் உன்னை நல்லா பார்த்துக்குருவான் அப்படின்னு நீ நினச்சினா கண்டிப்பாக நீ அந்த பையன் கூட இரு, அதுக்கு நான் எந்த தடையும் நான் சொல்ல மாட்டேன். ஸோ எந்த முடிவு எடுத்தாலும் நல்ல முடிவாயிடு அப்படின்ற மாதிரி சாரதாவே சொல்லிட்டாங்க. ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் சாரதா தான் கொஞ்சம் பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அண்ட் இப்போ சாரதாவே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீ எந்த முடிவு எடுத்தாலும் நல்ல முடிவாயிடுமா, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்ற மாதிரி சாரதாவே சொல்லிட்டாங்க.
இப்பையும் காவேரி உண்மை சொன்னாங்க அப்படின்னா, இப்போவாவது சொன்னாங்கன்னா நல்லாயிருக்கும். இதுக்கப்புறம் நான் சொல்ல மாட்டேன், இல்லை விஜய் வந்து முடிவு பண்ணிட்டு வரட்டும், வெண்ணிலா வேணுமா நான் முக்கியமா அப்படின்றத விஜய் முடிவு பண்ணிட்டு வரட்டும், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம், இல்லை அதுக்கப்புறம் சொல்லிக்கிறலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா கடைசி வரைக்கும் அவங்க சொல்ல மாட்டாங்க. போகிற பார்க்க பார்த்தா அப்படி தான் தெரியுது, உங்களுக்கே தெரியும். கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா இவங்க சொல்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை அப்படின்ற மாதிரி தான் தெரியுது. கொஞ்சமாவது எஃபர்ட் போட்டு இவங்க கொஞ்சம் எஃபர்ட் போட்டாங்க தான் மற்றவங்க கொஞ்சம் எஃபர்ட் போடுவாங்க. இவங்க எஃபர்ட் போடுறதுக்கே தயாராக இல்லை. ஸோ அதுதான் இங்கே பிரச்சனை. இப்போ விஜய் கிட்ட சொன்னால் விஜய் என்ன பண்ணுவார்? உடனே வெண்ணிலாவை அடித்து துரத்திடுவாரா? கண்டிப்பாக அப்படி செய்ய மாட்டார். அவங்களுக்கு என்ன செய்யணுமோ அந்த விஷயத்த விஜய் கண்டிப்பாக செஞ்சுட்டு தான் அடுத்த ஒரு விஷயத்தை பார்ப்பார். ஸோ அப்படி இருக்கும்போது இவங்க ஏன் இவ்வளோ தூரத்துக்கு தயங்குறாங்க அப்படின்னு சொல்லி தெரியலை. இதுவே நமக்கு கிட்டத்தட்ட போர் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா ஒரு நல்ல விஷயத்தை அவங்க சொல்கிறதுக்கு இவ்வளோ நாள் கடத்தணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் வந்து சொல்லிட்டாங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். பார்ப்போம், இதுக்கப்புறமாவது சொல்கிறாங்களா இல்லை சொல்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்களாவது பார்ப்போம். ஏற்கனவே கோயிலுக்கு வர சொன்னாங்க, ஸோ அங்கேயும் முடியல. அண்ட் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃபோனில் சொல்லியிருக்கலாம். எப்போ நிறையா வாய்ப்பு கிடச்சிச்சுங்க, எல்லா வாய்ப்பையும் மிஸ் பண்ணிட்டு உட்காந்துருக்காங்க. ஸோ இன்றைக்கி எபிசோட் நடந்த விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான். அண்ட் நாளைக்கு எபிசோடில் என்ன சம்பவங்கள்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏற்கனவே நம்ம சொன்ன விஷயங்கள் தான். ப்ரொமோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த குங்குமப்பூ பால் அண்டு அந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள். இப்போ தானே குமரனோட அம்மா வந்திருக்கிறாங்க. அவங்க வந்து நாளைக்கு பெரிய ஏழரையாக வெளுத்து விட்றாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த குங்குமப்பூ பாலை காவேரி வந்து போட்டு குடிக்கணும், கங்கா எப்படி மாசமாக இருக்காங்க போது குடிக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்றாங்களோ அதே மாதிரி காவேரியும் ஆசைப்பட்றாங்க. அந்த குங்கும பால் போட்டால் குடித்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃபீல் பண்ணுறாங்க. அப்போ காவேரி என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கங்காவுக்கு போடும்போது லைட்டாக இவங்களுக்கும் சேர்த்து போட்டுக்கிறாங்க. இதை யார் பார்க்குறாங்க அப்படின்னா குமரனோட அம்மா பார்த்துட்டு, எப்படி நீ போடலாம், நீ என்ன கன்சீவாக இருக்கா, நீ கன்சீவாக இல்லை, உனக்கு எதுக்கு இந்த தேவையில்லாத ஆசை, நீ கன்சீவாக இருக்கணும் அப்படின்னா முதல்ல இங்கேருந்து இடத்த காலி பண்ணி உன் புருஷன் வீட்டுக்கு போ, அப்போ தான் கன்சீவ் ஆக முடியும் அப்படின்ற மாதிரி காவேரி மனசு ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி பேசிடுறாங்க. அண்ட் எல்லாருக்குமே அந்த இடத்துல கோபம் வருது. ஆனால் யாருமே தடுக்க மாட்டேங்கிறாங்க. அந்த அம்மா பாட்டுக்கு பேசிக்கிட்டு இருக்குது, எல்லாரும் வேடிக்கை தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. கொஞ்சம் அமைதியாக இருமா, பேசாத, இப்படிலாம் பேசாத அப்படின்ற மாதிரிலாம் யாருமே சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஸோ சொன்னால் தான் அவங்களுக்கு நம்ம பேசுகிறது தப்பு அப்படின்னு சொல்லி தெரியும். சொல்லாமல் எப்படிங்க தெரியும்? ஸோ சொல்லாமல் தெரியறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அண்ட் காவேரி அதிலேயே மனசு உடஞ்சி போயிட்டாங்க. ஸோ தனியாக போய் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா புலம்பிக்கிட்டு இருக்காங்க. குழந்தை இங்கே பாரு, நீ எதுக்கும் கவலைப்படாத, இந்த இது கிடைக்கலன்னா என்ன, நீ கன்சீவாக இருக்கும் அப்படின்ற விஷயத்தை மட்டும் நம்ம அப்பா கிட்ட சொன்னோன்னு வச்சுக்கோயேன், அவர் ஒரு மூடனாலும் இறக்கி தருவார் அப்படின்ற மாதிரி காவேரி அந்த குழந்தைகிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. குழந்தைகிட்ட பேசுறதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டுங்க, நீங்கள் எப்போங்க உண்மையை சொல்ல போகிறீங்க? ஏன்னா இவங்க உண்மையை சொன்னால் தான் கதை வந்து அடுத்த கட்டத்துக்கு நகரும். ஏன்னா சாரதாவும் க்ரீன் சிக்னல் காட்டிட்டாங்க, உனக்கு அந்த பையன் தான் வேணும்னா நீ தாராளமாக சூஸ் பண்ணிக்கோ, எனக்கு என்ன பயம் அப்படின்னா அந்த பையனால் உன்னோட வாழ்க்கை கெட்டு போயிருமோ அப்படின்ற எனக்கு ஒரு பயம்தான், அதை தாண்டி எனக்கு எந்த பயமும் கிடையாது. ஏன்னா நல்லா யோசிச்சுப்பாரு, இந்த பிரச்சனை வந்து உனக்கு எவ்வளோ தூரத்துக்கு மாறும் அப்படின்றது நல்லாவே தெரியும். ஸோ அதனால் எனக்கு பிரச்சனை அப்படின்னு பார்த்தோன்னா உன்னோட வாழ்க்கையை பற்றின கவலைகள் மட்டும்தான் இருக்குதே தவிர்த்து எனக்கு வேறு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஸோ உன்னோட வாழ்க்கையை நீ நல்லபடியாக சூஸ் பண்ணிக்கோ அப்படின்ற மாதிரி தான் அவங்க அட்வைஸ் பண்ணுறாங்க. ஸோ பார்க்கலாம், அவங்க கொஞ்சமாவது அட்வைஸ் எல்லாம் பண்ணுறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு நடக்கணும் இல்லையா, அதுதான் பிரச்சனை. காவேரி கேட்டுட்டு நடப்பாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா வாய்ப்பு கம்மி. ஏன்னா காவேரியை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயத்தில் தெளிவாக இருக்காங்க. வெண்ணிலா வேணுமா நான் வேணுமா அதை முடிவு பண்ணிட்டு வந்து அடுத்து பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி அவங்க ரொம்ப தெளிவாக இருக்காங்க. அண்ட் விஜய் கையில் தான் இனி முக்கிய பொறுப்பு இருக்குது. விஜயும் பார்த்தீங்கன்னா அவரால் முடிஞ்ச விஷயங்கள் பண்ணிக்கிட்டு தான் இருக்கார். ஸோ இருந்தாலும் அவங்களோட சொந்தக்காரங்க யார், நெருங்கிய ரிலேட்டிவ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெண்ணிலாக்கு யாருமே கிடையாது அப்படின்ற மாதிரி தான் அவருக்கு தெரியுது. அப்படி இருக்கும்போது இவரை எங்கே கொண்டு போய் விட போகிறாங்க, என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லி தெரியல. பார்க்கலாம், நம்ம விஜய் கண்டிப்பாக இதுக்கு ஒரு சொல்யூஷன் வச்சிருப்பார் அப்படின்ற நம்பிக்கை இருக்குது. பார்ப்போம். இது ஒரு பக்கம் போக, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இன்னும் முக்கியமான விஷயம்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. ராகினி தாங்க. ராகினி சும்மா இல்லாமல் போய் அவங்கள ஏற்றி விட்டுக்கிட்டு இருக்காங்க வெண்ணிலாவை. ஏற்கனவே வெண்ணிலா பயங்கர கோவத்தில் இருக்காங்க. ஆனால் ராகினி மேலும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வெண்ணிலாவை ஏற்றி விட்டுக்கிட்டு இருக்காங்க. எப்படி இப்படி பண்ணலாம், ஸோ விஜய் நான் எவ்வளவோ நினச்சேன், கடைசியில் விஜய் இப்படி பண்ணிட்டாரே அப்படின்ற மாதிரி விஜயை வந்து அந்த இடத்துல குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. விஜயை வெண்ணிலா வெறுக்கணும் அண்ட் விஜயை பழிவாங்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கணும். ஏன்னா காவேரியை என்ன பண்ணாலும் விஜய் வந்து விட மாட்டேங்கிறாரு. ஸோ விஜய் என்ன பண்ணாலும் காவேரி விட மாட்டேங்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் ஒற்றுமையாக இருக்காங்களே அப்படின்றது அவங்களுக்கு பயங்கர எரிச்சலை ஏற்படுத்துது. இவங்க ரெண்டு பேர்த்த எப்படியாவது பிரிச்சு ஆகணும் அப்படின்றதுல அவங்க ரொம்ப தெளிவாக பிளான் பண்ணி ஸ்கெட்ச் போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ பார்க்கலாம் இதுக்கப்புறம் இவங்க என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றது நல்லாவே தெரிஞ்சு போச்சு. இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா மேலும் வந்து ஏற்றி விட தான் போகிறாங்க வெண்ணிலாவை. ஏற்கனவே வெண்ணிலா தீ மாதிரி எரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க கிட்ட போய் இந்த மாதிரி சொன்னால் அவங்க என்ன நினைப்பாங்க, ஒருவேளை இவங்க சொல்கிறது சரிதானோ, விஜய் நம்மளை ஏமாற்ற பார்க்குறானோ அப்படின்ற மாதிரி தானே யோசிப்பாங்க. அதுதான் இவங்களுக்கு வேணும். இவங்களுக்கு இப்போ காவேரியை விட்டுட்டு விஜய் எப்படியாவது வரணும், காவேரியோட வாழ்க்கை நடுத்தருவில் நிற்கணும். ஸோ அந்த ஒரு விஷயத்துக்காக தான் பயங்கரமாக முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் போகிற போக்கை பார்த்தா நடக்கிற பிரச்சனைகள்லாம் பார்க்கும்போது அவங்க நினச்ச மாதிரி நடந்துடும் போல தெரியுது. அப்படி தாங்க போய்கிட்டு இருக்குது. ஏன்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா ராகினிக்கு சாதகமாக தான் நடந்துக்கிட்டு இருக்குது. வெண்ணிலாவோட சொந்தக்காரங்க எங்கே இருக்காங்க, ஏது இருக்காங்க அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்க போன விஜயாலையும் பெருசாக எந்த ஒரு விஷயத்தையும் கண்டுபிடிக்க முடியல. ஸோ அப்படி இருக்கும்போது இதுக்கப்புறம் எப்படி இந்த விஷயத்தை பண்ணி கண்டுபிடிக்க போகிறாரு? எதுவுமே இல்லை, அங்கே வாய்ப்பே கிடையாது. 0% இருக்குது வாய்ப்பு. அதையும் மீறி விஜயா கண்டுபிடிச்சி ஸோ இதுக்கப்புறம் போய் எப்போ சேர்த்து எப்போ காவேரி உண்மையை சொல்லி கண்டிப்பாக சத்தியமாக நம்மளாலே முடியலை. நீங்களே வந்து நொந்து போயிருப்பீங்க. ஏன்னா அப்படி தான் போய்கிட்டு இருக்குது. ரொம்ப அழகாக ஸ்லோவாக போய்கிட்டு இருக்குது. கொஞ்சம் வேகமாக போச்சுன்னா நல்லா இருக்கும். ஏன்னா நம்ம எதிர்பார்க்குற விஷயங்கள் எதுவுமே நடக்கலை அப்படின்ற மாதிரி தெரியுது. காவேரி இதுக்கப்புறமாவது போய் விஜய்கிட்ட நான் கன்சீவாக இருக்கிறேன் அப்படின்ற விஷயத்த சொல்லுவாங்க அப்படின்னு எதிர்பார்த்தோம். ஆனால் இப்போ வரைக்கும் அவங்க சொல்கிற மாதிரியே தெரியல. சொல்லுவாங்களா அப்படின்ற ஒரு சந்தேகம் கூட வந்துருச்சு இவங்க நம்மளை அவங்களுக்கு. ஸோ இதுக்கப்புறம் ஏன்னா இப்போ வரைக்கும் சொல்லலை, இனிமேல் எங்கிட்ட கூடி சொல்ல போகிறாங்க அப்படின்ற மாதிரி தான் நமக்கே தோண ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கப்புறம் இந்த விஷயத்தை ட்ராக் பண்ணாமல் எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் காவேரி போய் விஜய்கிட்ட சொல்லி அடுத்து ஆக வேண்டிய வேலையை பார்க்கணும். ஏன்னா சாரதாவும் க்ரீன் சிக்னல் கொடுத்துட்டாங்க. நீங்கள் அந்த பையன் தான் உனக்கு முக்கியம்னு நினச்சினா நீ தாராளமாக போமா அப்படின்ற மாதிரி அவங்ககிட்ட இருந்தும் ஒரு நல்ல ஒப்பீனியன் வந்துருச்சு. ஸோ அப்படி இருக்கும்போது இதுக்கப்புறம் இந்த விஷயத்தை மறைக்கணும் ஒழிக்கணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. ஸோ சீக்கிரமே கங்கா, காவேரி எல்லாரும் சேர்ந்து ஒரு நல்ல முடிவாக எடுத்து அவங்க ரெண்டு பேர்த்த சேர்த்து வச்சாங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இல்லைனா கடைசி வரைக்கும் காவேரி நான் உண்மையை சொல்ல போகிறேன், நான் கன்சீவாக இருக்கேன் அப்படின்ற விஷயத்த சொல்லணும் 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 கடைசி வரைக்கும் முயற்சி பண்ணிக்கிட்டு தான் இருப்பாங்க. கடைசி வரைக்கும் சொல்கிறதுக்கான வாய்ப்பே அமையாது. இப்போ ஒரு நல்ல வாய்ப்பு அமைஞ்சிருக்குது, இப்போவாது சொல்லணும். அதை தாண்டி சீரியலில் ஒரு விஷயம் கூட நடக்கலைங்க. அண்ட் எல்லாரும் பார்த்தீங்கன்னா வந்தவங்க எல்லாரும் கங்காவை விழுந்து விழுந்து கவனிச்சிக்கிட்டு இருக்காங்க. கங்காவும் ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்காங்க. ஸோ அவங்க சந்தோஷமாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லலை, பட் இருந்தாலும் காவேரியை வந்து யாருமே மதிக்க மாட்டேங்கிறாங்க. ஏன் மதிக்க மாட்டேங்கிறாங்க? காவேரி யாருக்கிட்டையும் எந்த ஒரு விஷயத்தையும் சொல்லலாம், எல்லாருக்கிட்டையும் எல்லா விஷயத்தையும் மறைச்சிக்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ அதனால தான் யாருக்குமே தெரியல காவேரி கன்சீவாக இருக்கா, கங்காவை எப்படி கவனிக்கணுமோ அதே மாதிரி தான் காவேரி கவனிக்கணும் அப்படின்னு சொல்லி தெரியலனா அதுக்கான ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க யாருக்கிட்டையுமே சொல்லலை. ஸோ அதுதான் இங்கே மெயின் ரீசன். இதுக்கப்புறமாவது சொன்னாங்க அப்படின்னா ரொம்பவே அழகாக இருக்கும், அருமையாக இருக்கும். அண்ட் இப்போவும் சொல்ல மாட்டேன், நான் வந்து இப்படி தான் இருக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி நினச்சாங்க அப்படின்னா சொல்கிறதுக்கு ஒரு விஷயம் கூட கிடையாது அப்படின்னு தான் சொல்லியாகணும். ஏன்னா நல்லா யோசிச்சு பாருங்களேன், இப்போ இந்த சொல்கிறத விட்டுட்டாங்க அப்படின்னா நாளைக்கு விஜய் வந்து ஏதோ தப்பான ஒரு முடிவு எடுக்கிறாரு, மேபி வெண்ணிலா தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாருன்னா என்ன பண்ண முடியும்? எதுவுமே பண்ண முடியாது. ஸோ விஜய் போக மாட்டார். ஆனால் வெண்ணிலா வந்து எனக்கு விஜய் கூட கல்யாணம் நடக்கணும் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா என்ன பண்ண முடியும்? எதுவுமே பண்ண முடியாது அப்படின்ற ஒரு சிக்கல் இருக்கும்போது இப்போ இவங்க என்ன முடிவு எடுக்கணும்? என்ன முடிவு எடுத்தாலும் ஒரு நல்ல முடிவு, ஒரு பாசிட்டிவான முடிவு எடுத்தாங்க அப்படின்னா ரொம்பவே நல்லா இருக்கும். அதை விட்டுட்டு நான் வந்து இப்படி தான் முடிவெடுப்பேன், இந்த மாதிரிலாம் முடிவெடுப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டே இருந்தாங்கன்னா எதுவுமே வேலைக்காகாது. ஸோ பார்க்கலாம், இதுக்கப்புறம் அவங்க கையில் ஒரு முக்கியமான பொறுப்பு இருக்குது. அந்த பொறுப்பை உணர்ந்து அவங்க செயல்படுறாங்களா? ஏன்னா விஜயும் பாவம் வெண்ணிலாவுக்காக நிறையா எஃபர்ட் போட்டு நிறையா விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அப்படிங்கப்ப அப்போ அவங்க எப்படி நடந்துக்கிறணும், என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு நல்ல விஷயம் பண்ணணும், ஒரு நல்ல விஷயம் நடக்கணும் அப்படின்னா வெண்ணிலா போய் விஜய் கிட்ட உண்மையை சொல்லணும். இந்த மாதிரி நடக்குதுங்க, இப்படி இருக்கேன், கன்சீவாக இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொன்னாங்கன்னா தான் அவருக்கு விஷயம் தெரியும். மேற்கொண்டு அவர் என்ன செய்யலாம் அப்படின்றத முடிவு பண்ணி பண்ணுவார். பட் எதுவுமே சொல்லாமல் இவங்க பாட்டுக்கு ஒரு மூலையில் இருக்கிறாங்க, அவங்க பாட்டுக்கு ஒரு மூலையில் இருக்கிறாங்க அப்படின்னா என்ன பண்ண முடியும்? எதுவுமே பண்ண முடியாது. பார்ப்போம், இதுக்கப்புறமாவது உண்மையை சீக்கிரமே சொல்லணும் அப்படின்றது நம்ம எல்லாரோட ஆசை. கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும் இப்போ வரைக்கும் எப்படி போய்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப கொஞ்சம் போரிங்காக தான் போகிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் இல்லை, ரொம்பவே போரிங்காக போகுது. காரணம் என்ன அப்படின்னா நம்ம காவேரி தான். காவேரி எந்த ஒரு எஃபர்ட்டும் போடாதது தான் இங்கே பெரிய பிரச்சனைக்கே காரணம். காவேரி ஏதாவது ஒரு நல்ல விஷயம் பண்ணாங்க அல்லது ஏதாவது எஃபெக்டிவாக பண்ணுறாங்க அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ அதுதான் இங்கே காவேரி கிட்ட நம்ம எல்லாரும் இரிட்டேட்டிங் ஆகிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுதான். சொல்கிறதுக்கான பல சந்தர்ப்பங்கள், பல வாய்ப்புகள் இருந்தும் காவேரி எந்த ஒரு விஷயத்தையும் சொல்லாமல் இருக்கிறது நமக்கு ரொம்ப ஒரு பின்னடைவு, ஒரு தோய்வு அப்படின்னு சொல்லலாம். சீரியலுக்கு ஒட்டுமொத்தமாக ஒரு தோய்வு இருக்குது. அந்த தோய்வெல்லாம் போகணும் அப்படின்னா கண்டிப்பாக காவேரி கையில் தான் இருக்குது. காவேரி என்ன விஷயங்கள் பண்ண போகிறாங்க, எப்படி இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு கட்ட போகிறாங்க, அண்ட் ராகினி மேட்ரு, அவங்க வந்து வீட்டுக்குள்ளே சும்மாவே இல்லாமல் சாப்பிட்டு சாப்பிட்டு இந்த குடும்பத்துக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை கொடுப்போம், இந்த குடும்பத்துக்கு ஏதாவது தொந்தரவு கொடுப்போம். ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் தான் அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாத்துக்கும் ஒரு பக்க விளைவு இருக்குது. பட் அது தெரியாமல் காவேரி நிறையா விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதிலிருந்து எவ்வளோ சீக்கிரமாக அவங்க வெளியே வந்து என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆனால் நிச்சயமாக ஒரு விஷயம் தெரியுது, காவேரி இப்படி பண்ணுறதுனால அவங்களோட ஃப்யூச்சருக்கு ஒரு பெரிய பாதிப்பு ஏற்பட போகுது. அதுக்கு அவங்களே தான் காரணமாக இருக்க போகிறாங்க. வெளியே இருந்து அவங்களுக்கு யாருமே எந்த தொந்தரவும் கொடுக்க போகிறது கிடையாது. அவங்களுக்கு அவங்க தான் பிரச்சனை அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. பார்க்கலாம் காவேரி இதுக்கப்புறம் என்ன முடிவு எடுக்கிறாங்க. ஏன்னா எந்த முடிவு எடுத்தாலும் நல்ல முடிவாக எடுக்கணும் அப்படின்றது நம்மளோட ஆசை. Thank you for வாட்சிங். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.